Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக வருங்காலத்தில் நல்லாயிருப்போம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான் நேரலையிலேயே. இன்றைக்கி அந்த கம்பெனியோட டைரக்டர்ஸுடைய பெயில் ஹியரிங் வருது, முன்ஜாமீன். அது இன்றைக்குமே கிடைக்காது, இன்னும் சில வாரங்கள், 2-3 வாரம் கூட தள்ளி போகலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் இன்றைக்கி நமக்கு தகவல் வந்திருக்கு, அடுத்த ஹியரிங் என்றைக்கு அப்படிங்கிறது. நான் சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம எதிர்பார்த்து ஒரு விஷயத்துக்கு காத்துட்ருக்கும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? அதனால் அடுத்த வந்து ஹியரிங் வந்து என்றைக்கு அப்படின்னா, இதோ போட்டிருப்பாரு, 18 டிசம்பர் 2024. நாளைக்கு இல்லை, நாளைக்கு இந்த வரக்கூடிய புதன்கிழமைக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்பவுமே வந்து மன உளைச்சல் ஏற்படும். நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாமே பார்க்காதீங்க. அவங்கவுங்க வேலை வெட்டிக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைய குடும்பத்தை காப்பாற்றுற வழியை பாருங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாதீங்க. அந்த கம்பெனிக்கும் அந்த கம்பெனிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களுடைய பிரச்சனையில் நான் ஒரு சின்ன பிரச்சனையில் தேவையில்லாமல் எனக்கு ஒரு சில சங்கடங்கள், மனசு கஷ்டங்கள் ஏற்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி நீங்கள் யாரும் எந்த பிரச்சனையிலையும் தலையிடாமல் உங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு பாருங்கள். சம்பாரித்து பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றுற வழியை பாருங்கள். வருமானம் பலதரப்பட்ட இடத்துலேருந்து வருமானம் ஈட்டுறத வழியை பாருங்கள். அதுதான் சரியாக இருக்கும். இதை வந்து நம்பி இருக்காதீங்க யாரும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது முடியறதுக்கு சில மாதங்கள் ஆகலாம். ஆனால் அது வரைக்கும் வருமானம் யார் தருவா? நம்ம வாங்கின கடனை யார் அடைப்பா? நம்ம தான் அடைக்கணும். அதுதான் நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே சமயம் வந்து அந்த கம்பெனி மேலே, அந்த கம்பெனியுடைய தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கலாம். இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து தாராளமாக புகார் கொடுக்கலாம். உங்களை யாரும் தடுக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு நல்லதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு யாருடைய தூண்டுதலின் பேரில் இல்லாமல் உங்களுடைய சுய விருப்பத்தோடு சுய சிந்தனையோடு நீங்கள் செயல்படுங்க. அது மட்டும்தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ இந்த 18ஆம் தேதியுமே வந்து முன்ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கஷ்டம்தான். 2-3 வாரம் தள்ளி போகும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்த வெளி வட்டாரத்துலேருந்து வந்த தகவல். அதை தான் நான் சொல்கிறேன். அதனால் இதை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தா கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம எதிர்பார்க்காத போது நிச்சயமாக நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்துக்குரிய விஷயங்கள் நமக்கு நடக்கும். எதிர்பாராமல் நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்கறதுனால தான் அது ஏமாற்றத்தை நமக்கு இந்த யூனிவர்ஸ் கொடுக்குது. அதனால் தயவுசெய்து இனிமேல் இந்த பெயில் டேட்டு, ஹியரிங் டேட்டு, என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறதெல்லாம் யாருமே தயவுசெய்து எதிர்பார்க்காதீங்க. ஃப்ரீயாக இருங்க, வேலையை பாருங்கள், வருமானத்தை ஈட்டுங்க, குடும்பத்தை காப்பாற்றுற வழியை பாருங்கள். நிச்சயமாக அதுதான் நமக்கு இப்போதைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம்பிக்கை இருந்தால் வெயிட் பண்ணுங்கள், நம்பிக்கை இல்லைனா புகார் கொடுங்க, உங்களுடைய விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்து ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வீடியோ போடுறேன். ஒன்றும் பெரிய அளவில் இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லாமல் காமனாக விருப்பம் இருந்தால், டைம் இருந்தால் பாருங்கள், இல்லைனா அதையும் பார்க்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது போன்ற சிறந்த ஒரு அப்டேட்லாம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். நன்றிகள்.